ஹாய், இன்றைக்கு நாம் வந்து என்ன டிப்ஸ் சொல்ல போறோம்னு சொன்னால் என் சொண்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். சொண்டுக்கு என்ன செய்யலாம்ன்றதான் சொல்ல போகிறேன். என் சொண்டு இப்போ என்ன நிலையில இருக்குன்னு சொன்னால், டேர் போடாமல் ஒரு கிரவல் ரோட்டு ஏற்ற பள்ளமாக இருக்கும், அது மாதிரி தான் என் சொண்டு இருக்கு. காரணம் என்னன்னா, நான் வந்து டெட் செல்களை வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ரினியூ பண்ணல. அப்போ அதோட வந்து இப்போ குளிர்காலம் வரும் பொழுது இந்த சொண்டுகள் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகுற தன்மையால் கூட வரும். அப்போ செதில் செதிலாக இருக்கல அந்த டெட் செல்கள், அதுகளை வந்து எப்படி நான் ரினியூ பண்ணி வெளியேற்ற போகணுன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரினியூ பண்ணி அந்த லிப் பாம் போட்ட பிறகு எப்படி என்ற சொண்டு மாறுதுன்றதை காட்டுறேன் பாருங்க. இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல், சீனியும் தேனும் கண்டிப்பாக தேவை. ஆனால் அதோட வந்து நான் ஒரு சின்ன ஒரு தக்காளி பழ துண்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த சீனிக்குள்ள வந்து முதல்ல தேனை நாங்கள் கலக்கணும். இப்படி மாதிரி இந்த சீனியையும் தேனையும் கலந்து விட்டுட்டு அதை இந்த தக்காளி பழத்தில் எடுத்து இப்படியே ஸ்க்ரப் ஸ்க்ரப் பண்ணினீங்கன்னா சரி. இப்படி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணும்பொழுது அந்த இறந்த செல்கள் வந்து வெளியேறும். தக்காளி பழம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கையாலேயே இதை இப்படி எடுத்துட்டு அப்படியே வச்சு ஸ்க்ரப் பண்ணுங்க சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன்றரை நிமிஷம் நான் இப்போ நான் உங்களுக்கு சொண்டை காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் வந்து துடைச்சிட்டேன். நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் இருந்த சொண்டுக்கும் இப்போ இருக்கிற சொண்டுக்கும் இடையிலான டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருப்பீங்க. இதையே வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து செய்தீங்கன்னா ஃபுல்லாக இல்லாமலே போயிடும். இப்போ நான் லிப் பாம் எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். நான் லிப் பாம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பீட்ரூட்டும் நெய்யும் தேவை. எப்படி செய்யறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. பீட்ரூட்டை வந்து நான் சீவி எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ண போகிறேன். அல்லது நீங்கள் கேரட் சீவுற தட்டில் சீவி எடுத்தாலும் ஓகே. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி போடாமல் அரைச்செடுக்க போகிறேன். தண்ணி கொஞ்சமும் விடாமல். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இங்கே அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து புளிஞ்சு வடிகட்டி அது இந்த தண்ணி எடுக்க போகிறேன். அந்த பீட்ரூட்டை வடிகட்டி எடுக்கிறேன். நல்ல அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறேன். நல்ல அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் காய்ச்சி எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா இப்போ திக்காக வந்துட்டு இதுக்குள்ளே வந்து நான் ஒரு அரை நெய் விட போகிறேன். இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீம் அளவுக்கு காய்ச்சப்பட்டு வந்துட்டுது. இப்போ இதுக்கு நான் நெய்யும் விட்டேன். இந்த குட்டி டப்பாக்குள்ளே போட்டு நான் மூடி எடுத்துட்டேன். இது ரெண்டு கிழமைக்கு பாவிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பாவிக்கணும். ஏன்னா நான் இது வந்து வெளியில் வைக்கிறதுக்குரிய அந்த இதுகள் போட்டு செய்யலை. அதனால ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் பாவிக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு நாள் இரவு படுக்கும் பொழுது சொண்டில் பூசிட்டு படுத்தீங்கன்னாலும் ஓகே. இதில் வந்து நெய்யும் விட்டு இருக்கிறபடினால அந்த ஒரு அந்த வெடிப்பு தன்மையால் அந்த இதுகள் எல்லாம் நல்லா குறையிறதுக்கான குறையும்.
பீட்ரூட்டும் வந்து சொண்டுக்கு கலரை கொடுக்கும். இது எடுத்து அப்படியே சொண்டுக்கு நார்மலாக பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழுவி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட சொண்டு நேச்சுரல் கலர்லையும் நீட்டாகவும் இருக்கும். டெய்லி ஒரு நாளும் பாவிச்சுட்டு வந்தால் இந்த சொண்டு வந்து ஒரு பிங்கிஸாக ஒரு நைஸான ஒரு கலராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் பூசி இருந்ததை வந்து கழுவி எடுத்துட்டேன். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தால தான் கழுவி எடுத்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொண்டு வந்து ஒரு நேச்சுரலான கலர் மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது தொடர்ந்து பாவிங்க. பாவிச்சுட்டு வரும் பொழுது வந்து சிலாக்களுக்கு வந்து சொண்டில் லிப்டிக் அடிச்சிருக்கிறது பிடிக்காத. அப்போ அவங்க வந்து இப்படி மாதிரி செய்து வச்சுட்டு நீங்கள் பாவிச்சுட்டு வருவீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலான ஒரு கலர் மாதிரியே சொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ற மாதிரி இந்த சொண்டிலையும் வந்து இந்த டெட் செல்களை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணணும். பண்ணினா தான் சொண்டும் வந்து நேச்சுரலாகவும் இருக்கும். நாங்கள் லிப்டிக் வளோ என்னவோ பாவிக்கும் பொழுதும் வந்து அந்த கரடு முரடு இல்லாமல் ஒரு நீட்டாக இருக்கும். இரவு படுக்கும் பொழுது பூசிட்டு படு படுப்பீங்களா இருந்தாலும் ஓகே, விடிய எழும்பி முகம் கழுவினோடனே அது அந்த நேச்சுரலாக இருக்கும். அப்படி இல்லையா நீங்க விடிய விடிய எழும்பி முகம் கழுவிட்டு பூசிட்டு நின்று வேலையில எல்லாம் செய்து போட்டு வெளியில போகும் பொழுது கூட கழுவிட்டு போவீங்களா இருந்தால் சொண்டு நேச்சுரலாக இருக்கு. லிப்டிக் அடிச்சிட்டு வந்த மாதிரி ஒரு இதே இருக்காது. அதோட வந்து சொண்டும் வந்து அந்த வெடிப்புகள் இல்லாம போக வேண்டாம். இதுல வந்து மாசத்துல ஒரு ரெண்டு தரமாச்சும் நீங்க இந்த ஸ்க்ரப் பண்ணுங்க, லிப் சொண்டுக்கு ஸ்க்ரப் பண்ணுங்க. இந்த லிப் பாமும் செய்து வச்சுங்க. இதை வந்து பயன்படுத்தி பாருங்க, நல்ல பிரியோசனமா இருக்கும். ஓகே, நான் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.